வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் எண்ணிக்கை நூலின் அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் ஆண்டவர் மோசையிடம் கூறியது இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிட்டு சொல் கானான் நாட்டின் முழுக்கரப்பும் உங்களுக்கு உரிமை சொத்தாக வந்து சேரும் கானான் நாட்டில் நீங்கள் நுழையும் போது உங்கள் தெற்கு பகுதி சீன் பாலை நிலத்திலிருந்து ஏதோமின் ஓரமாகச் செல்லும் அதன் எல்லை கிழக்கில் உப்புக்கடலின் முடிவிலிருந்து துவங்கும் பகுதியாகும் அந்த எல்லை அக்ரிபிம் மீட்டுக்கு தெற்கே சுற்றி சீனை தாண்டி காதேசு பர்னேயாவுக்கு தென்புறத்தை அடையும் பின் அது அச்சராதாருக்கு சென்று அச்சமோன் ஓரமாக கடந்து செல்லும் அந்த எல்லை அச்சமோனிலிருந்து எகிப்தின் சிற்றாறு வரைக்கும் சுற்றி போய் பெருங்கடலில் முடிவுறும் உங்கள் மேற்கு எல்லை பெருங்கடலும் அதன் கரையோரமும் இதுவே உங்கள் மேற்கு எல்லை உங்கள் வட எல்லையாக பெருங்கடலிலிருந்து ஒரு மலை வரை நீங்கள் எல்லையை வரையறுத்துக் கொள்ளுங்கள் ஒரு மலையிலிருந்து காமாத்தின் நுழைவாயில் வரை அதனை குறிப்பீர்கள் எல்லையின் முடிவு செதாதில் இருக்கும் அந்த எல்லை சிப்ரோன் வரை தொடர்ந்து சென்று அச்சரே நோனில் முடிவுறும் இதுவே உங்கள் வட எல்லை உங்கள் கிழக்கு எல்லையாக அச்சரே நோனிலிருந்து செபாம் வரைக்கும் உள்ள பகுதியை குறித்து கொள்ளுங்கள் அந்த எல்லை ஐனுக்கு கிழக்கே செபாம் முதல் ரிப்லா வரைக்கும் செல்லும் அந்த எல்லை கிழக்கு நோக்கி சென்று கிணரேத்து கடலின் சரிவை வந்தடையும் அந்த எல்லை யோர்தானுக்கு சென்று பின் உப்பு கடலில் முடிவுறும் மோசே இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது திருவுளச்சீட்டு மூலம் இன்னல் உடமையாக்கிக் கொள்ளப் போகும் நாடு இதுவே இதனை ஒன்பது குளங்களுக்கும் பாதி குளத்திற்கும் கொடுக்க ஆண்டவர் கட்டளையிட்டுள்ளார் மூதாதியர் வீடுகள் வாரியாக ரூபன் புதல்வர் குலமும் தங்கள் மூதாதியர் வீடுகள் வாரியாக காத்து புதல்வர் குலமும் மனாசையின் பாதி குலமும் தங்கள் உரிமை சொத்தினை பெற்றுவிட்டனர் இரண்டு குலங்களும் பாதி குலமும் யோர்தானுக்கு அப்பால் எரிகோவின் கிழக்கே கதிரவன் உதயம் நோக்கி தங்கள் உரிமை சொத்தை பெற்றுள்ளனர் ஆண்டவர் மோசையிடம் கூறியது உரிமை சொத்துக்காக உங்களுக்கு நாட்டை பங்கிட்டு தருவோரின் பெயர்கள் ஆவன குரு எலியாசர் நூனின் மகன் யோசுவா இவர்களை தவிர உரிமை சொத்துக்காக நாட்டை பங்கிடும்படி ஒவ்வொரு குலத்திலிருந்தும் தலைவன் ஒருவனை நீங்கள் தேர்ந்து கொள்ள வேண்டும் அவர்களின் பெயர்கள் யூ குலத்திலிருந்து எபுன்னேயின் மகன் காலேபு சிமியோன் மக்களின் குலத்திலிருந்து அமிகூதின் மகன் செமுவேல் பென்னியமின் குலத்திலிருந்து கிஸ்லோனின் மகன் எலிதாது தான் மக்களின் குலத்திலிருந்து வரும் தலைவன் யோக்லியின் மகன் புக்கி யோசோப்பின் மக்களின் மனாசே புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் எப்போத்தின் மகன் கன்னியேல் எப்ராஹிம் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் சித்தானின் மகன் கெமுவேல் செபுலோன் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் பர்னாக்கின் மகன் எலிசாபான் இசக்கார் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் அசானின் மகன் பல்தியேல் ஆசி புதல்வர் குளத்தில் வரும் தலைவன் செலோமியின் மகன் அகித்து நப்தலி புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் அம்மிகூதின் இஸ்ரேல் மக்களுக்கு உரிமை தரும்படி ஆண்டவரால் பணிக்கப்பட்டவர்கள் இவர்களே நாம் ஆயிரத்தி ஒன்பது அதிகாரங்களில் நூற்றி ஐம்பத்தி ஓரு அதிகாரங்களை நிறைவு செய்து விட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை சந்திக்கும் சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்று வந்தால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ் ும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்த மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்